தான் சுத்தா சத்யா ஸ்டூடியோலேருந்து வர்றேன், என்ன பேசுகிற, எல்லாம் கட்சி ரெண்டாக போயிடுச்சுடாப்பா, எல்லாம் வெளியே போகிறாங்க, அவருக்கு பின்னாடி வர்ற கூட்டம் பயங்கரமாக இருக்குடா அப்படின்னு சொன்னால், இல்லைடா பெருசாக வருவார்டா அப்படி. அப்போ என்ன பண்ண போகிறாரு? டேய் நம்மளாம் சேலத்துக்காரன்டா, காவிரி தண்ணி குடிச்சு வளர்ந்தவனுங்க, தமிழன்டா, நமக்கு தமிழ தலைவனா தமிழன் இருக்கக்கூடாதா? யாரோ ஒருத்தன் வந்து இருக்கணுமா? வே கேரளாவில் இருப்பானாடா? அந்த திருமண அழைப்பு போய் அசோகனுக்கு கொடுக்கறதுக்கு போகிறேன். ஒரு நாலரை மணி அஞ்சு மணி இருக்கும். அவர் வீட்டுக்கு போகிறேன். போனால் நாலஞ்சு போலீஸ் நிற்கிறாங்க, ஒரு அஞ்சாறு வடநாட்டு சேட்டுங்க நிற்கிறாங்க, ஒரு பத்து பேர், மொத்தமாக ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் அங்கே Ashokan வீட்டில் வெளியில் அப்படி நிற்கிறாங்க.
Ashokan வீட்டிலேயா?
அங்கே இங்கே பரவாயில்ல அப்படின்லாம் நிற்கிறாங்க. உள்ளே போனால் அடரே வாயா வாயா வாயா, உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆ தெரிஞ்சுக்கோ, இது இப்போ தான் ஜப்திக்கு வந்திருக்காங்கப்பா அப்படின்னு. அப்போ நேற்று இன்று நாளை படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, கடனை உடனே கட்டுன்னு தகராறு. ஜப்திக்கு வந்தாச்சு. அந்த ஜப்திக்கு வந்து ரெடி ஆகும்போது எம்ஜிஆர் ஜப்தி எல்லாம் பண்ணாதீங்க, நான் பொறுப்பு பொறுப்பெடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை நிறுத்திட்டார். ரெண்டு பேரும் இப்படித்தான் எம்ஜிஆரை பற்றி பேசினாங்க. யாரை வாழ விட்டாங்க, இப்படி தான் பேசினாங்க.
இல்ல, வீட்டை ஜப்தி செய்ததற்கு பின்னால் எம்ஜிஆர் இருந்தாரு அப்படின்றத சொல்ல வரீங்களா?
ஆமாம், எம்ஜிஆருடைய தூண்டுதலாக அது வந்ததுங்கிறது தான் அன்றைக்கி பேச்சு. இவர் வந்து கலைஞருக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக Ashokan இருக்கிறாரு, கலைஞருக்கு அது தெரியல. அசோகனுக்கு எவ்வளோ தொந்தரவு கொடுக்குமோ கொடுத்தது வந்து கலைஞருக்கு எம்ஜிஆரை விட அதிகமாக தொந்தரவு கொடுத்தாரு. டிக்கெட் கவுண்டரெல்லாம் பேரிகேடெல்லாம் போட்டுல கொடுக்க வேண்டியதாக போச்சு. எந்த தேட்டரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கடைசியில் பிளாசா தேட்டரை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு கூத்தெல்லாம் ஆயிடுச்சு. அந்த தகராறுக்கு பிறகு வந்து கொஞ்சம் Ashokan வெளியே வந்துட்டார்.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபில் செந்தமிழ். இது சிட்டி ஃபாக்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Kantharaj அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா? cinema வை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நடிகர்களுக்குள்ள நிறைய மோதல்கள் நடந்தது அரசியல் புரசலா பேசப்படும். அது வந்து பத்திரிகைகளுக்கு பத்திரிகையில இல்ல பொதுவெளியில வேற மாதிரியா பேசப்படும். அப்படி பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து Ashokan அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் வந்து ஒரு சண்டை ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சண்டை ஏற்பட்டது? என்ன
அவர் எம்ஜிஆர் வந்து திமுக விட்டு விலகின போது Ashokan தான் பெருசாக வருவார்னு எம்ஜிஆர் எதிர்பார்த்தார்.
அவருக்கு அவருக்கு துணையா?
ஆமாம், Ashokan தான் தனக்கு பக்கபலமாக நிற்பார்னு எதிர்பார்த்தார்.
ம்.
Ashokan கடைசி ஒன்றும் போகல. இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் பக்கம் என் மனசு போக விடாமல் தடுத்ததனுடைய மிகப்பெரிய புண்ணியம் வந்து அசோகனுக்கு தான் தேரும். என்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருப்பார். சேலத்துக்காரர் அவர்.
ம்.
திருச்சியில் படித்தாரு கிடிச்சாருங்கிறதெல்லாம் வேறு. அவங்க அப்பா வந்து எங்கள் அப்பா இருந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தலைவராக இருந்தார். அதனுடைய ஒரு பிரான்ச்சுக்கு அவர் ஆஃபீஸராக இருந்தார் அசோகனுடைய அப்பா. அதனால் சேலத்தில் படிக்கிற காலத்துலேருந்து எனக்கு தெரியும். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எங்கள் ஸ்கூலுக்கு வருவார் அவர். Ashokan ஒரு அந்த்வான்னு பேர்.
வருவார். மரி சூசன் என்னுடைய வாத்தியார், அவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ். ஜெகராஜ் இந்த பூங்கெல்லாம் கிளாஸ்மேட்ஸு. அவங்களெல்லாம் பார்த்துட்டு எங்கள் எங்கள் கிளாஸ் நடக்கும்போது வந்து இது பண்ணுவார். அப்போ தான் ஔவையார் படத்தில் வந்து ஒரு சீனில் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தார். ஔவையார் படத்தை நடித்தவர் ஔவையார் படம் எங்களுக்கெல்லாம் ஒரே குஷி. அப்போ இருந்து எனக்கு அவரை தெரியும். அதுலேருந்து அவர் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவார். எனக்கு அசோகன்லாம் வந்து ஒரு நடிகராகவே நான் நினச்சதில் வீட்டு வீட்டு உறுப்பினர் ஆர்எஸ் மனோகர், அசோகன் இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி.
ஜெமினியை கூட அப்படிதானே?
ஜெமினி வந்து அப்படி ஒரே அடியாக சொல்ல முடியாது. பட் ஜெமினிக்கு என்கிட்ட இருந்த உரிமை ரொம்ப இருந்தது. அவருடைய குடும்ப விஷயங்கள் பல விஷயத்தில் நான் தலையிட்டுட்டேன், நிறைய அவன் தலையிட்டுட்டேன். அதில் அவர் எந்த பல விஷயங்களை என்கிட்ட வந்து சாகரவர்னு என்கிட்ட இது பகிர்ந்துக்கிட்டார். அந்த மாதிரி விஷயத்தில் அசோக் வந்து ரொம்ப கையில் எம்ஜிஆர் பக்கம் என் மனசு போக விடாமல் தடுத்ததில் வந்து அசோகனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மிக அதிகம். அவர் அதிமுக ஆரம்பிக்க போகிறாருங்கிற தகவலை வந்து வீட்டில் வந்து சொன்னது அசோகன் தான். எங்கள் அண்ணனுக்கு எங்கள் அண்ணன் என்ன நினச்சாருன்னா, என்ன முறைச்சிக்கிட்டாலும் கட்சியை விட்டு எம்ஜிஆர் போக மாட்டாருன்னு அவர் நினச்சார். எம்ஜிஆர் இது நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னபோது கூட எம்ஜிஆர் வந்து எதையோ சொல்லி உள்ளே இருப்பாருன்னு தான் அவர் எதிர்பார்த்தார்.
இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து கணக்கு கேட்டாரே, அதுல அதற்கு பின்பு நடந்ததா இல்ல அதற்கு முன்னாடி?
க கணக்கு கேட்டது கணக்கு கேட்டதே அவங்க என்ன கே கூத்துன்னா, பொருளாளராக இருக்கிறவர் தான் கணக்கு கொடுக்கணும், அவர் கணக்கு கேட்குறாரு, அதுதான் பிரச்சனை.
ம்.
கட்சிக்காரன் எல்லாத்தையும் நீ எவ்வளோ சேர்த்துருக்க எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு கேட்டார். அதுக்கு எம்ஜிஆர் கலைஞர் என்ன சொன்னார், நீ எவ்வளோ சேர்த்துருக்கேங்கிறத சொல்லுன்னார். நான் பதிமூணு தடவை கேட்டேன், உங்ககிட்ட நாங்கள் உங்கள் கணக்கு நாங்கள் முதல்ல கேட்டோமே, நீங்கள் கொடுத்தீங்களான்னு எம்ஜிஆர் எம்ஜிஆர் கேட்டபோது நீங்கள் ஒன்றும் கேட்கலன்னாருக்கு. உடனே கலைஞர் சொன்னார், பதிமூணு தடவை கேட்டிருக்கோம் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு பத்திரிகையில் கிண்டல் பண்ணாங்க, பதினாலாவது தடவை கேட்டிருந்தா கொடுத்துருக்க மாட்டேனா அப்படின்னு பதிவு போட்டு ஒரு கிண்டல் பண்ணாங்க நவமணிங்கிற பத்திரிகையில். எம்ஜிஆர் கட்சியை விட்டு போக மாட்டார், இப்போ உள்ளே இருந்தே போராடுவார்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்த போது அசோகன் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சாந்தமில் இருந்த வீட்டில் அமைச்சர் வீடு, ராஜாராம வந்து அப்போ சபாநாயகராக ஏதோ இருக்கார், பதவியில் இருக்கார், மந்திரியாக தான் இருக்கார், கலைஞர்கிட்ட மந்திரியாக இருக்கார். வெளியில் ஒரு வேப்ப மரம் இருக்கும் விசிட்டர் ரூமுக்கு பக்கத்தில். அந்த வேப்ப மரத்தை தான் நானும் அவர் நின்று பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ சொல்கிறாரு, கட்சி விட்டு போக மாட்டார், ரே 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 இப்போ தான் சுத்தா சத்யா ஸ்டூடியோலேருந்து வர்றேன், என்ன பேசுகிற, எல்லாம் கட்சி ரெண்டாக போயிடுச்சுடாப்பா, எல்லாம் வெளியே போகிறாங்க, அவருக்கு பின்னாடி வர்ற கூட்டம் பயங்கரமாக இருக்குடா அப்படின்னாரு. அவர் சொன்னார், இல்லைடா பெருசாக வருவார்ரா அப்படின்னார். அப்போ என்ன பண்ண போகிறாரு, டேய் நம்மளாம் சேலத்துக்காரன்டா, காவிரி தண்ணி குடிச்சு வளர்ந்தவனுங்க, தமிழன்டா, நமக்கு தமிழ தலைவனாக தமிழன் இருக்கக்கூடாதா, யாரோ ஒருத்தன் வந்து இருக்கணுமா, வே கேரளாவில் இருப்பானாடா, அவன் தமிழன் ஒருத்தன் தலைவன் ஆயிடுவானாடா?
அப்போ வந்து Ashokan அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை மலையாளியா தான் பார்த்தாரா?
மலையாளம் தான் எடுத்தார்.
ஓ,
இப்படியே சொன்னார். கேரளாவில் ஒரு தமிழன் த தலைமை சீஃப் வந்துட முடியுமாடா, கட்சி நடத்திட முடியுமாடா, இங்கே மாத்திரம் அது அப்படின்னார். என்ன சொல்லுங்க, நான் நான் நாமெல்லாம் சேலத்துக்காரன்டா, காவிரி தண்ணி குடித்தவங்கடா, தமிழன்டா அப்படின்ட்டார். அந்த அடி அன்னைக்கு உளுந்த அந்த வார்த்தைகள் தான் இன்னைக்கு ஊரில் எனக்கு இருக்குது. ஒரு த த தமிழன் தலைவாகிறது கூட தகுதி இல்லைன்னாக்கா என்ன அர்த்தம்? அதுதான் என் கேள்வி. அப்போ என்னாச்சு, என்னுடைய மைத்துணிக்கு திருமணம். அது எனக்கு மாமனார் மாமியார் யாருமே இல்லாமல் இருந்து அது எங்கள் ச சகோதரிகள்லாம் சேர்ந்து தான் அதுக்கு வளர்த்திக்கிட்டு வந்தாங்க. நாங்கள் தான் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணோம். அந்த திருமண அழைப்பு போய் Ashokan கொடுக்கறதுக்கு போகிறேன். ஒரு நாலரை மணி அஞ்சு மணி இருக்கும். அது அவர் வீட்டுக்கு போகிறேன். போனால் நாலஞ்சு போலீஸ் நிற்கிறாங்க, ஒரு அஞ்சாறு வடநாட்டு சேட்டுங்க நிற்கிறாங்க, ஒரு பத்து பேர், மொத்தமாக ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் அங்கே Ashokan வீட்டில் வெளியில் அப்படி நிற்கிறாங்க.
Ashokan வீட்லயா?
அங்கே இங்கே பரவலாக அப்படிலாம் நிற்கிறாங்க. உள்ளே போனால் சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இருக்கார் ஹாலில். உள்ளே போனால் அடரே வாயா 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 உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னாரு. என்ன என்ன ஆளெல்லாம் ஃபுல்லாக நிற்கிறாங்க, யார் இவங்கெல்லாம்? ஆ தெரிஞ்சுக்கா, இது இப்போ தான் ஜப்திக்கு வந்திருக்காங்கப்பா அப்படின்னு. அப்போ நேற்று இன்று நாளை படம் எடுத்துக்கிட்டு இருக்கார். அதுக்கு எதாவது கடன் வாங்கினார், அந்த கடனை உடனே கட்டுன்னு அவரே தயாரிப்பார், அது கடனை உடனே கட்டுன்னு தகராறு.
நம்ம தயாரிப்பாளர் அவர் தானே.
ஜப்திக்கு வந்தாச்சு. அந்த ஜப்திக்கு வந்து ரெடி ஆகும்போது எம்ஜிஆர் ஜப்தி எல்லாம் பண்ணாதீங்க, நான் பொறுப்பு பொறுப்படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை நிறுத்திட்டார். நிறுத்தி அப்போ நின்னது நான் நின்ன நேரத்தில் தான் நான் உள்ளே வர்றேன். அப்போ அந்த நேரத்தில் நான் நடன டைரக்டர் சலீம் உள்ளே வந்தார். வந்து ரெண்டு பேரும் இப்படித்தான் எம்ஜிஆரை பற்றி பேசுனாங்கன்னு இல்லை, அவன் யாரை வாழ விட்டான் இப்படி தான் பேசினாங்க. அப்போ பேசிட்டு தான் அப்புறம் எம்ஜிஆர் சொல்லி அது நின்று போச்சு. அப்புறம் அந்த அதில் என்னன்னா, இவர் வந்து கலைஞருக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக Ashokan இருக்கிறாரு, கலைஞருக்கு அது தெரியல. Ashokan உக்கு எவ்வளோ தொந்தரவு கொடுக்குமோ கொடுத்தது வந்து கலைஞருக்கு எம்ஜிஆரை விட அதிகமாக தொந்தரவு கொடுத்தார். அந்த நேற்று இன்று நாளை படம் வந்து வெளியே வராத விடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன உண்டு அத்தனை பண்ணிட்டார் கலைஞர். டிக்கெட் கவுண்டரெல்லாம் பேரிகேடெல்லாம் போட்டுல கொடுக்க வேண்டியதாக போச்சு. எந்த தேட்டரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கடைசியில் பிளாசா தேட்டரை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு கூத்தெல்லாம் ஆச்சு. அது அதில் தான் அவர் அந்த தகராறுக்கு பிறகு வந்து கொஞ்சம் Ashokan வெளியே வந்துட்டார்.
இல்ல, வீட்டை ஜப்தி செய்ததற்கு பின்னால் எம்ஜிஆர் இருந்தாரு அப்படின்றத சொல்ல வரீங்களா?
ஆமாம், எம்ஜிஆருடைய தூண்டுதலாம் அது வந்ததுங்கிறது தான் அன்றைக்கி பேச்சு.
ஓ, அது Ashokan அவர்கள் சொன்னாரா?
அதில் வந்து Ashokan வந்து அவர் என்ன கேட்டாருன்னா, நீ தான் பொருளாளராக இருக்கணும்னாரு. முடியாது அப்படின்ட்டார். நான் எந்த காரணத்தை மட்டும் நான் வந்து திமுகவிலையும் நான் இருக்கல, இதுலேயும் இருக்கல, என்ன விட்டுடுங்க, எனக்கு அரசியல் வேண்டாம் அப்படின்ட்டார். அதில் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்த பெரிய தகராறு.
அதுக்கப்புறம் வந்து அசோக் வந்து அந்த பக்கம் போகல. இதில் வந்து தேங்காய் சீனிவாசன் வந்து எனக்கு உறவுக்காரர் தான். அவர் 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 வந்து எம்ஜிஆர் ரொம்ப தீவிரமாக இருந்தார். அவரை வந்து கலைஞர் அக்செப்ட் பண்ணிவிட்டார். ஆனால் அசோகன் அக்செப்ட் பண்ணல. தப்பான தகவல் போயிடுச்சு அசோகனை பற்றி. போய் இது இதாக தப்பான தகவல் அல்லது வேணும்னு அவரும் சேர்ந்து நடித்தாரான்னு தெரியாது, நமக்கு தெரியாது. அதனால் அந்த அந்த மாதிரி அசோகனுடைய விஷயத்தில் எனக்கு பல விஷயங்கள் தெரியும். அவருக்கு சொந்த வாழ்க்கையில் சில இழப்புகள் இருந்தது. ம மரண தருவாயில் வந்து ஜிஹெச்சில் தான் வந்து அட்மிட் ஆகிருந்தார். நான் தான் கூட இருந்தேன். அன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து என்னை பார்த்துட்டு போனார் வார்டில். பார்த்துட்டு நான் வர்றேன் பார்க்குறேன் அப்படின்னு. ஏதோ காரணத்தினால அவர் இறக்குற அன்றைக்கி நான் என்னால் போக முடியல. காலையில் பூரா ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். அவருக்கு சீரியஸ் ஆச்சுன்னு யாருமே எனக்கு தகவல் சொல்லணும். நானும் வழக்கமாக போய் பார்க்குறோம். அன்றைக்கி ஏதோ காரணத்தினால நான் பாட்டுக்கு பார்க்காம வீட்டுக்கு போய்ட்டு வீட்டுக்கு போகணுன்னு தகவல் வந்து இறந்து போயிட்டார். அப்போ தான் சொன்னாங்க, உன்ன நேற்று கூட வந்து பார்த்தாரு, நீ ஏன் போய் பார்க்கல அப்படின்னு. அந்த அளவுக்கு என்கிட்ட
தமிழ் cinema வில் அதிகமாக அரசியல் பார்வை இருக்கக்கூடிய, இல்லை வந்து இயக்க அரசியலில் இருந்தவங்க வந்து எம் ஆர் ராதா அவர்களாக இருக்கட்டும், இல்லை இவருக்கும் ஒரு அரசியல் பார்வை இருந்தது அப்படின்னு நல்லாவே தெளிவாக தெரியுது. ஏன் இவர்கள் வந்து ஓட்டு அரசியலுக்கு வராமையே தேங்கி நின்ட்டாங்க ஒரே பக்கத்துல?
இல்லை இல்லை இவருக்கு அசோகனுக்கு cinema இது நல்லாவே இருந்ததுங்க. எம்ஜிஆர் கைவிட்டா கூட அவருடைய குணச்சித்திர நடிப்புக்குன்னு அவருக்கு வந்து பட உலகில் தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருந்துட்டார்.
ம் எம் ஆர் ராதாக்கு அப்புறம் வந்து வில்லத்தனத்தை நகைச்சுவைத்தனமா மாத்துற பாணி இவர்கிட்ட இருந்தது.
நகைச்சுவை வில்லனா வந்தது எம்ஆர் ராதாவை வந்து ரீப்ளேஸ் பண்ணது இவர் தான். அது வந்து அவருக்கு தொடர்ந்து ப பட உலகம் போச்சுன்னா தானே இவனுங்கெல்லாம் அரசியலுக்கு வர ஆரம்பிச்சாருங்க. இவருக்கு தொடர்ந்து படம் இருந்ததுன்னா அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. இல்லை, ஜெய்சங்கர் படமாகட்டும் ரவிச்சந்திரன் படமாகட்டும் அவ அன்னைக்கு இருந்த அத்தனை நடிகர்களுக்கு இவர் தானே வில்லனாக இருந்தார். அதனால் இவர் பட உலகம் தொடர்ந்து இருந்ததுனால அரசியலை ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணவே இல்லை. அரசியலை பற்றி அவர் நினைக்கக்கூட இல்லை, கேட்கக்கூட இல்லை.
கருத்துக்களை பகிர்ந்தும் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.